சில்க் ஸ்மிதா செஞ்ச வேலையில் கடுப்பான சிவாஜி, இவ்வளவு நடந்திருக்கா? இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு சிவாஜிகணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எண்பதுகளில் தமிழ் சினிமாவில் கவர்ச்சி நடிகையாக வலம் வந்தவர் தான் சில்க் ஸ்மிதா. இவங்க ஆந்திராவை சேர்ந்தவங்க. ரசிகர்கள் இவரை சிலுக்கு அப்படின்னு அழைப்பாங்க. தமிழ் சினிமா மட்டும் இல்லாம தெலுங்கு, மலையாளம், கன்னடம் மற்றும் ஹிந்தி திரைப்படங்களிலும் நடிச்சிருக்காங்க. இவங்க வண்டி சக்கரம் அப்படிங்கிற திரைப்படம் மூலமா ரசிகர்களிடம் பிரபலமானாங்க. கமல், ரஜினி திரைப்படங்கள்ல சின்ன சின்ன வேடங்கள்ல நடிப்பதோடு ஒரு கவர்ச்சி பாடலுக்கும் நடனமாடி ரசிகர்களை கிறங்க வைப்பாங்க. இதனாலேயே இவருக்கு திரையுலகத்துல டிமாண்ட் அதிகமா இருந்தது. நூற்றுக்கும் மேற்பட்ட படங்களை நடிச்சிருக்காங்க. அறிமுக நடிகர்கள் நடிக்கும் பல படங்கள்ல முக்கிய வேடத்துல நடிச்சிருக்காங்க. தெலுங்குல சிரஞ்சீவி உள்ளிட்ட பல நடிகர்களுடன் இணைந்து நடனமாடி இருக்காங்க. சிலுக்கு நடனமாடினாலே படம் ஹிட் அப்படிங்கிற நிலைமையும் எண்பதுகள்ல இருந்தது. அதனாலதான் இவரோட கால்ஷீட்டை பெற தயாரிப்பாளர்கள் போட்டி போட்ட காலம் அது. கவர்ச்சி மட்டுமல்ல, பல திரைப்படங்கள்ல குணச்சித்திர வேடங்களிலும் நடிச்சிருக்காங்க. நடிகர் கார்த்திக் அறிமுகமான அலைகள் ஓய்வதில்லை படத்துல தியாகராஜனோட மனைவியாக காதலர்களை சேர்த்து வைக்கும் கதாபாத்திரத்திலும் அழகிய நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பாங்க. நிஜ வாழ்வுல இவர் மிகவும் தைரியமான பெண். எதற்கும் பயப்பட மாட்டாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னாலும் துணிஞ்சு நிற்பாங்க. ஆனா சொந்த வாழ்வுல ஏற்பட்ட சில பிரச்சனைகளால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் வருடம் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டாங்க. இவரோட மரணம் திரையுலகத்துல பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. ஒரு முறை நடிகர் சிவாஜி கலந்து கொண்ட விழாவுல சிலுக்கும் கலந்து கொண்டாங்க. சிவாஜி மேடைக்கு வந்ததும் எல்லாரும் எழுந்து நின்னாங்க. ஆனா சிலுக்கோ எழுந்து நிற்காமல் அமர்ந்து கொண்டே இருந்தாங்க. சிலர் அவங்களுக்கு சைகைல சொல்லியும் அவங்க எழல. சிவாஜியும் இதை கவனித்தாரு. ஆனா அதை எதையும் காட்டிக்கொள்ளல. அதற்கப்புறம் சிலுக்கு திமிரு பிடிச்சவன்னு கேள்விப்பட்டிருக்கேன், அது உண்மைதான் போல அப்படின்னு சொன்னாராம். இந்த விஷயம் அப்போது திரையுலகத்துல பரபரப்பை ஏற்படுத்துச்சு. பல பத்திரிகையாளர்களும் இதை செய்தியா வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. உங்களுக்கு சில்க் ஸ்மிதா அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். நன்றி.